ஒரு பக்கம் நம்ம மல்லி இருந்துட்டு அவங்க கிட்ட இருக்கிற அந்த வீடியோ எவிடன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட காட்டக்கூடாது அப்படின்றதுக்காக இவ்வளோ பெரிய பிளான், இவ்வளோ பெரிய ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மல்லி அந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்காக நிறைய பிளான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருந்துச்சு. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக நடந்தது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காம நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை தப்பு தப்பாகவே வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயத்துல, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நார்மலா அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க அப்படின்றத வச்சும் ஃபோனை வச்சும் தான் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமா சேர்ந்து ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் செஞ்சு விட்டுறாங்க. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு அந்த அரவிந்தை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குத்தாட்டம் போட்டுட்டு இருக்காங்க, கும்மாளம் அடிச்சிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இந்த பிரச்சனையை முதல்ல வெடிக்க ஆரம்பிக்குது. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி பக்கம் இருக்கிற நியாயத்தை விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கேட்குற மாதிரியே இல்லை. சரி, அதாவது இந்த விஷயம்லாம் முத்துனதுக்கு அப்புறமா நம்ம மல்லிக்கு செம்ம கோவம் வந்துட்டு இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பத்தி எல்லா உண்மையுமே நான் சொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ராஜேஸ்வரியோட சுயரூபம் வந்து இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம இவங்க அன்னபூர்ணியும் மாசம் என்ட்ரி கொடுத்து, ஓ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இது எல்லாத்தையுமே பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம மல்லி மேல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அபாண்டமா பழி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் நிரூபிக்கிறேன் விஜய் தம்பி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நிரூபிக்கிறாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெளிவா எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்தோட நம்ம மல்லியையே காட்ட சொல்றாங்க. மல்லியை இருந்துட்டு இந்த ராஜேஸ்வரி கிட்ட பயங்கர கோவத்தோட இந்த வீடியோவை பாருங்க, இப்பவே விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை காட்ட போறேன், இதுக்கு மேல உங்களால தப்பிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. அது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு இந்த ராஜேஸ்வரியே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. அப்போ விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்தா கண்டிப்பா ராஜேஸ்வரியோட நிலைமை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான் போல, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.